ஒரு பூக்கடையில் போய் அக்கா பூ என்ன முழம், ரெண்டு முழம் கொடுங்கக்கா அப்படின்னு உரிமையாக கேட்குறோம் அப்படின்னா அந்த அக்கா நமக்கு கூட பிறந்தவங்களோ இல்லை சொந்தக்காரங்களோ கிடையாது. அவங்க யாருன்னு கூட நம்ம கேட்க மாட்டோம். ஒரு பழக்கடையில் போய் பழம் வாங்குறீங்க, உரிமை கொண்டாடி ஒரு முறை வச்சு கூப்பிட்டு தான் அவர்கிட்ட பழம் கேட்போம். ஏன் ரொம்ப போகிறீங்க? இப்போ நம்ம சேனலில் இருக்கிற வீடியோலாம் பார்க்குறீங்க, நான் எந்த அளவுக்கு இந்த வாயிலா ஜீவன்கள் மேலே அன்பு வச்சுருக்கேன், மற்றவங்க மேலே எந்த அளவுக்கு பாசமாக பேசுகிறேன் அப்படிங்கிறத பார்த்து என்னை அக்கா நீங்கள் நல்லா இருக்கீங்களா, ஹாப்பி தீபாவளிக்கா அப்படின்னு எனக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்கிறீங்கன்னா, நீங்களும் நானும் ஒரு வயிற்றுல பிறக்கலை, சொந்தக்காரங்க கிடையாது. ஆனால் ஒரு முறை வச்சு கூப்பிடுறீங்க. நான் என்ன பிரிவு என்ன சாதின்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இங்கே மதிப்பும் மரியாதையும் இருக்குது. நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மதிப்பிற்குரிய மாரி செல்வராஜ் அவர்களுடைய படம் ஒரு விஷயத்தை தூண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நான் என்ன சாதி அப்படின்றத பார்க்காம என்னை அக்கா அப்படின்னு கூப்பிட்டவங்க எனக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நான் இந்த சமுதாயத்தை சேர்ந்த ஆள், இந்த சமுதாயத்தை நான் தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு நான் உங்கள் முன்னாடியே அடையாளமாக வந்து நிற்கிறேன்னா, நான் எப்படி சாதியை ஒழிக்கிற ஒரு நபராக வந்து உங்ககிட்ட பேச முடியும்? நீங்கள் நல்லா யோசிக்கணும் இந்த இடத்துல. நான் சாதியை பற்றி பேசுகிறவங்களுக்கு எதிரான ஒரு ஆள், சாதியை பற்றி எந்த இடத்துலையும் நான் இழுக்க விரும்பாத ஒரு ஆள். ஆனாலும் எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல, இது போல் நம்ம சந்ததி கிட்ட கொண்டு போய் சேர்த்தோன்னா அப்புறம் எப்படி அந்த விஷயம் மறையும்? அதைத்தான் நான் மறைக்கணும் மறைக்கணும்னு போராடுறேன் அப்படின்னா அது எப்படி மறையும்? நானே ஒரு அடையாளமாக இருக்கேன், அதை எப்படி என்னால் மறைக்க முடியும்? ஸோ இதுதான் நான் கேட்குற கேள்வியாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ ஒரு சில பேர் வந்து இல்லைல்ல அவர் வந்து கரெக்டாக தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அவரோட கதையை பற்றி பேசலை, படத்தை பற்றி பேசலை. அவர் சொல்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அதை ஏன் ஏற்றத்தாழ்வோடு சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் நான் வீடியோவாக பதிவு பண்ணியிருந்தேன். இப்போது நான் என்னுடைய முயற்சி என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் ஒரு உறவாக பழகுறோம் பேசுகிறோம் அப்படின்னா உங்கள் இங்கே இருக்கிற யாரை பற்றி எனக்கு தெரியாது அப்படிங்கிற விதத்தில் நான் பொதுவாக தாங்க பேசுகிறேன். எனக்கு எல்லாமே பொது தான். இங்கே இதுக்குத்தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், இவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் எங்கேயும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். எந்த விஷயம் நியாயமாக எனக்கு கிடைக்கணுமோ அந்த விஷயத்தை பற்றி நான் தெளிவாக பேசி வீடியோ போடுறேன். இந்த வீடியோவிலேருந்து உங்களுடைய புரிதல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குற கமெண்ட்லேருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம சேனலில் வர்ற வீடியோக்கள் எதுவும் காசுக்கானது அல்ல அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம் எதுக்கும் ப்ரொமோஷன் போகிறது கிடையாது, யாருக்கிட்டையும் போய் ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். பொதுவாக நாம் ஒரு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா அந்த கருத்தில் என்ன மாதிரியான விஷயம் நாம் எடுத்துக்கணும். உங்களையும் என்னையும் நினச்சி நான் எப்பயும் கவலைப்பட்டதில்லை. ஏன்னா நீங்களும் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்து முடிக்க போகிறோம். அப்படிங்கும்போது நமக்கு அடுத்த வர்ற சந்ததி, அதுக்கு அடுத்த வர்ற சந்ததி அப்படிங்கிறவங்க நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நான் ஒவ்வொரு தடவையும் வீடியோ செஞ்சு போட்டுட்ருக்கேன். ஸோ அது மட்டும்தான் என்னுடைய கொள்கை, என்னுடைய நோக்கமாக இருக்கே தவிர்த்து வேறு காசுக்காகவோ லைக்குக்காகவோ ஷேருக்காகவோ நான் ஒவ்வொரு முறையும் வீடியோ போடலைங்க. பொதுவாக எல்லாத்தையும் பற்றி நம்ம சேனலில் பேசிக்கிட்டு தான் வர்றோம். ஏன்னா இதை பற்றி மட்டும்தான் பேச தெரியும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் ஸோ வீடியோவுக்கு கீழே வர்ற கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தான் படுது. ஏன்னா உங்கள் மனசு எப்படி இருக்குது அப்படின்றத நான் அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே வர்ற கமெண்ட்டை பொறுத்து அடுத்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.